இன்றைக்கி Day seventeen lunch சீரீஸில் சிறுகீரையும் ஸ்வீட் கார்னையும் வச்சு ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு தான் குக் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டு குழந்தைங்க கீரை சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு பெஸ்ட் சைட் டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா senaikilangu ஃப்ரை தான். அதையும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவு சிறுகீரை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வடசட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் போடுறேன். சீரகம் பொரிஞ்சதும் நாலு பல்லு பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்துப்போம். இப்போ இதில் நான் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லேசாக கலர் மாறினதும் இரநூறு கிராம் sweetcorn எடுத்திருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு table spoon chilli flakes add பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்க போகிறேன். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த கீரையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்த உடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதும் கலந்து விட்டு மூடி போட்டு டூ மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட sirukeerai sweet corn ready ஆகிடும். இதை நம்ம ஆற வச்ச சாப்பாட்டில் போட்டு கிளறினோம்னா ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு நம்ம சைட் டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அட்டகாசமான சைட் டிஷ்னால் அது senaikilanguvaruval தான். ஃபர்ஸ்ட் சேனைக்கிழங்கை நான் நீட்டு நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது சூடானதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு போட்டு நான் அதில் இந்த சேனைக்கிழங்கை போட்டு வேக வைக்க போகிறேன். இந்த senaikilangu சாப்பிடும்போது நிறைய பேருக்கு நாக்கில் அரிப்பு ஏற்படும். அதனால் அது போகணுன்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாயில் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இது வந்து ஹாஃப் குக் பண்ணுங்கள். ஃபுல்லாக குக் ஆகிடுச்சுன்னா உடஞ்சிரும். அதனால் பாதி குக் ஆன உடனே ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள், தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடான உடனே நம்மளோட senaikilangu வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட senaikilangu ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம sirukeerai sweetcorn ரைஸோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.